எவ்வளவோ கனவுகளை உங்கள் பிள்ளைகள் சுமந்திருக்கும். நீங்க நினைக்கலாம் இதெல்லாம் சாத்தியப்படுத்திட முடியுமான்னு. எல்லா நாடுகளும் இதை கடைபிடிக்குது, இதை செய்கிறார்கள். பிரேசில்ல நீங்க நம்புறீங்களா, குதிரையில மாடு மேய்ச்சிட்டு இருக்கான். ஆஸ்திரேலியால ஹெலிகாப்டர்ல மாடு மேய்க்கிறான். நீங்க என்ன, நான் மாடு மேய்க்க விட்டுறேன்னு எல்லாரும் என்ன நினைக்கிறான், தூக்குச்சீட்டுல பழைய கஞ்சி கொடுத்து வாங்குற வேலை கையில கொடுத்து விட்டுருவேன். ஏன் அதெல்லாம் கிடையாது. நீ உட்கார்ந்த இடத்துல குளிர் ஊட்டப்பட்ட அறையில இரு, என் மாடு மேய்ஞ்சிட்டு வரும். அதுவா எத்தனை மாடு செனையா இருக்கு, எத்தனை மாடு 5 லிட்டர் கறக்கிற மாடு எத்தனை, எத்தனை லிட்டர் பால் வெளியில போயிருக்கு, பால்கோவா தயாரிக்க எத்தனை லிட்டர் பால், நெய் தயாரிக்க எத்தனை, வெண்ணெய் தயாரிக்க எத்தனை, தயிருக்கு எத்தனை போகுது, மோருக்கு எத்தனை லிட்டரு, இந்த பாலை மாநில தேவைக்கு எவ்வளவு ஏற்றுமதி செய்யறோம், வெளி மாநிலங்களுக்கு எவ்வளவு கொடுக்குறோம், வெளிநாடுகளுக்கு எவ்வளவு ஏற்றுமதி செய்யறோம், இந்த கணக்கை எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தா போதும். இது படிச்சவனுக்கு, படிக்காதவனுக்கு வேலை, எல்லாருக்கும் வேலை. நான் தான் சொல்றேன், இந்த மண்ணை சோதிப்பேன், இதுல ஒண்ணுமே வராதும்பா. என்ன வரும்? ஆமணக்கு வருமா? கொட்டமுத்து வருமா? வரும். கொட்டமுத்தை போடுவேன். வெறும் கொட்டமுத்தை போட்டு என்ன பண்ணுவேன், அதுல இருந்து விளக்கெண்ணெய் எடுப்பேன். நீ விளக்கெண்ணெய்னா வாங்க மாட்டேன், சிரிப்பேன். பிரெஞ்சு ஆயில்னு சொல்லுவேன், அப்ப வாங்குவேன். உனக்கு ஒரு நோய் இருக்கு, அதுக்கு ஒரு இங்கிலீஷ்ல சொன்னாத. விளக்கெண்ணெய் சாப்பிட்டு பாரு. விளக்கெண்ணெயெல்லாம் பயன்படுத்துறதை விட்டு விட்டான். வெளிநாடுகள்லாம் அதை மறுபடியும் விளக்கெண்ணெய் எல்லாம் அதிகமா ஒரு உயர்ந்த விலைக்கு விற்கிறான். உலகம் இயற்கை உணவுக்கு திரும்பி கொண்டிருக்கிறது, ஆனா அது கொடுக்க முடியல. இன்னைக்கு ஒரு தக்காளி விலை எவ்வளவு கிலோ? 150 ரூபா. நான் என்ன சொல்றேன், தக்காளி விலை, தக்காளியின் தேவை அதிகமாயிருச்சுன்னா விலையை ஏற்றக்கூடாது, விளைச்சலை ஏத்தணும். அதான சரியானது. எல்லாத்தையும் மாத்திரும். கவலையே படாம நிம்மதியா இருங்க. உறுதியா வெல்லுவோம். வெல்லுவோமா? இதெல்லாம் நடக்குமா நடக்காதான்னு நினைக்காதீங்க. நீங்க ஓட்டை போடுங்க, நடக்குதா இல்லையான்னு பாருங்க. நான் என்ன சொல்றேன், போட்டு பாருங்க ஓட்டை, அப்புறம் பாருங்க நாட்டை. போட்டியில எல்லாருக்கும் போட்டிங்கல்ல. கருணாநிதிக்கு ஓட்டு போட்டு 5 முறை ஆண்டுட்டாரு. ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போட்டு 4 முறை ஆண்டுட்டாங்க. நாடு நாசமான தவிர என்ன இருக்கு? என்ன வளர்ச்சி கண்டிருக்க? பொங்கல் உனக்கு ஒரு பண்டிகை, உன்னுடைய தேசிய பண்டிகை. காலம்புறா உழைக்கிற, இலவசமா அரிசி சக்கரை கொடுத்தா தான் பொங்க வைக்க முடியுது. அது ஒரு முளை கரும்பு இலவசம், அப்புறம் ஒரு முளை கயிறு இலவசம். எதுக்கு? தூக்குறது சாங்கிறது தான். பொண்டாட்டி கட்டிக்க முடியலையே. ஸ்டாலின் பிறந்த நாளைக்கு எப்பாவது வருமா? ஜெயலலிதா பிறந்த நாள் வருமா? 69 பொண்டாட்டி கட்டி வைப்பான், இலவச திருமணம். இது ஒரு கேடு. பண்ணி அதுக்கான ஜோடியை சேர்த்துக்கிறது, நாய் அதுக்கான ஜோடியை சேர்த்துக்கிறது. மான தமிழ, மான தமிழ பொண்டாட்டி கூட கட்ட வக்கில்லாதவன் பொண்டாட்டி வெடி பிடிச்சு காப்பாத்துறது எப்படி காப்பாத்துறது? தாலிக்கு அரை கிலோ தொங்கம், தாலி கூட கட்ட முடியாதவன் எப்படி பொண்டாட்டி வச்சு காப்பாத்துவேன்? அரை கிலோ தாலி கூட வாங்க முடியாதவன் எதுக்கு? இந்த மானங்கட்ட நிலையிலிருந்து மீள வேணும், எழ வேணும், வாழ வேணுங்கிற ஒரு வெறி, ஒரு தன்மான உணர்வு நமக்கு வர வேண்டாமா?
ஒரு கேவலம் இல்லையா அது? எந்த நாட்டுல நடக்குது இதெல்லாம்? எந்த நாட்டுல நடக்குது? பெரிய அயோக்கியத்தனம் இதெல்லாம். ஒவ்வொரு நாளும் கண்ணீர் வருது ஒவ்வொன்றையும் பார்க்கும்போது. இந்த பிளாஸ்டிக் குடத்தை வச்சுக்கிட்டு 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் ஓடுது தண்ணிக்கு. கற்கால மனிதர்களை போல தண்ணீர் வேட்டைக்கு அலைகிறார்கள். தவிச்ச வாய்க்கு தண்ணி கூட தர வக்கற்ற இந்த அரசுகள் இருந்தா என்ன, செத்தா என்ன? எதுக்கு இந்த அரசு? எதுக்கு? குடிமக்களுக்கு குடிக்க தண்ணி கொடுக்க முடியல. எல்லா உயிர்களுக்குமான தேவையா இருக்க நீரை விற்பனை பொருளா மாத்திட்டான், வியாபாரம் ஆக்கிட்டான். போத்தல் அடைச்சு விற்கிறான். நீங்களும் நானும் கடையில வாங்கி தண்ணியை குடிச்சிட்டு போவோமே. யானை எங்க போகும், சிங்கம் எங்க போகும், புலி எங்க போகும், காக்கை எங்க போகும், சிட்டை எங்க போகும், கொக்கை எங்க போகும், மான் எங்க போகும், மைனா எங்க போகும்? எப்படி நீ ஏன் யோசிக்கல? நீ எப்படி யோசிப்ப? அறிவுபூர்வமா சிந்திச்சு வேலை செய்யணும். திரும்ப திரும்ப இந்த தவறுகளை செய்து கொண்டிருக்க முடியாது. எல்லா வேலையும் விட்டுட்டு ஓடி வந்து ஓடி வந்து வேர்க்க வேர்க்க நெஞ்சு வடிக்க வடிக்க கத்திக்கிட்டு எத்தனை காலத்துக்கு இருக்க முடியும்? எத்தனை காலத்துக்கு கத்திக்கிட்டு இருக்க முடியும்? எல்லாரையும் பெற்றது போலதான் எங்களை எங்க ஆத்தாளப்பம் பெத்தான். இது கோயிலுக்கு நேர்ந்து விட்ட காலம் இல்ல. எல்லாரும் எங்க எவன் வீட்டுல போய் திண்டு சும்மா சுத்தி இருக்கிறதுக்கு. எல்லாரையும் போல வாழணுங்கிற ஆசை எங்களுக்கு இருக்கு. ஆனால் என்ன கூடுதலா இருக்கு? நாங்கள் வாழ்வது போலவே எங்கள் இன மக்களும் வாழணுங்கிற கனவு இருக்கு.